Hi மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஐஸ்கிரீம்னு சொன்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். வெயில் காலம் வந்தாலே ஐஸ்கிரீம் சாப்பிடணும், ஹெல்த்துக்கு நல்லதா, சளி பிடிக்குமா, வெயிட் கூடுமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்க நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் நல்லதா, அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, இதில் சைடு எஃபெக்ட் ஏதாச்சும் இருக்கா, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரியான அற்புதமான ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐஸ்கிரீம் எதில் தயாரிக்கிறாங்க? பால், க்ரீம், சர்க்கரை, ஃப்ளேவர், அதாவது வெண்ணிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி சில ஃப்ளேவர். சில ஐஸ்கிரீமில் ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்ப்பாங்க, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் சேர்ப்பாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கொஞ்சம் சேர்ப்பாங்க. வீட்டில் செய்கிற ஐஸ்கிரீம், கடையில் கிடைக்கிற பேக்கேஜ் ஐஸ்கிரீம், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அதை பற்றி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஐஸ்கிரீம் எப்படி உடம்புக்குள்ளே வேலை செய்ய தெரியுமா? குளிர்ச்சியை தருது, நாக்குக்கு சந்தோஷம் அளிக்குது, மூளைக்கு ப்ளஷர் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது, இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ் ஃபீலை கொடுக்குது. ஆனால் அதிகமாக சாப்பிட்டா சுகர் ஷாக் ஆகும், ஃபேட் ஓவர்லோடாக அபாயம் இருக்குது. இந்த ஐஸ்கிரீமில் சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடனடியாக சந்தோஷம் தருது, மன அழுத்தம் அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. டிப்ரெஷன் மூடில் இருக்கும்போது டோபமைன் ரிலீஸ் ஆகும். இதனால தான் சேடாக இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுதுங்க. சர்க்கரை பால் இது உடனடி எனர்ஜியை கொடுக்குது. வீக்னஸ் இருக்கிறவங்களுக்கு சில நேரம் இது உதவியாக இருக்குங்க. கால்சியம் சோர்ஸ் இதில் இருக்குது. பால் இருக்கிறதால எலும்பு வலிமை, பற்களுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லலாம். குழந்தைகள், பெண்கள், வயசானவங்களுக்கு கொஞ்ச அளவு நல்லது. வெயிட் கெயினுக்கு இது உதவுங்க. தேவைப்படுறவங்களுக்கு மட்டும். ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க, வெயிட் கெயின் ட்ரை பண்றவங்க கண்ட்ரோல்டா எடுத்தா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லப்படுது. பாடியை கூல் டவுன் பண்ணுது. வெயில் காலத்துல உடல் சூடு குறைக்க, டீஹைட்ரேட் ஃபீல் குறைக்க இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு அப்பிடைட் இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. சில குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. ஒகேஷ்னலா ஐஸ்கிரீம் கொடுத்தா அப்பிட்டி இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லப்படுது. என்னதான் ஐஸ்கிரீம் கொஞ்சம் நல்லது பண்ணாலும் இதுல சில பக்க விளைவுகளும் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு வெயிட் கெயின் அதிகமாகுங்க. அதிகமாக சுகர் இருக்கிறதாலையும் அதிக ஃபேட் இருக்கிறதாலையும் belly fat, thigh fat, obesity அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தினமும் சாப்பிட்டா கண்டிப்பாக வெயிட் கூடும். டயபெட்டிஸ் ரிஸ்க் இருக்குங்க. பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும். ப்ரீ டயபெட்டிக் பீப்புளுக்கு இது ரொம்பவே ஆபத்துன்னு சொல்லலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. கோல்டு, காஃப், த்ரோட் ப்ராப்ளம் வரும் அபாயம் இருக்கு. சளி, தொண்டை வலி, சைனஸ், டான்சில்ஸ், ஏற்கனவே சளி இருந்தால் ஐஸ்கிரீம் வேண்டாம்னு சொல்லப்படுது. டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படலாம். ப்ளோட்டிங், கேஸ், ஸ்டொமக் அப்செட் ஏற்படும். வீக் டைஜஷன் உள்ளவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளோட இம்யூனிட்டியை குறைக்குது. அதிக சுகர் இருக்கிறதால இம்யூனிட்டி பவர் டவுன் ஆகும். ஃப்ரீக்வெண்ட் கோல்ட் அண்ட் ஃபீவரை இது ஏற்படுத்துங்க. ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸ் இதில் சேர்க்கறதால இது ஒரு சிலருக்கு டேஞ்சர்னு சொல்லலாம். பேக்கடு ஐஸ்கிரீமில் கலர், ஃப்ளேவர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கும். இதனால லாங் டேர்மில் லிவர் ப்ராப்ளம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படலாம். ஐஸ்கிரீம் நல்லதா கெட்டதான்னு கேட்டால் அளவோடு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது, அதிகமாக சாப்பிட்டா ரொம்பவே கெட்டதுங்க. அமிர்தமும் அளவுக்கு மீறினா நஞ்சுதான் இல்லையா? இந்த ப்ரோவர்ப்க்கு ஐஸ்கிரீம் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் சாப்பிடலாம்? ஹெல்த்தி அடல்ட் சாப்பிடலாம், குழந்தைங்க அக்கேஷ்னலாக சாப்பிடலாம், அண்டர் வெயிட் பீப்புள் கண்டிப்பாக சாப்பிடலாம். சம்மர் சீசனில் டே டைமில் டீஹைட்ரேஷனுக்காக இதை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ யாரெல்லாம் தவிர்க்கணும்? டயபெட்டிஸ் பேஷண்ட் தவிர்க்கலாம், கோல்டு காஃப் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க தவிர்க்கணும், ஒபிசிட்டி இருக்கிறவங்க நைட் டைம் சாப்பிட்றத தவிர்க்கணும், எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றத தவிர்க்கணும். எப்போ சாப்பிட்லாம்? மதியம் ஒரு 12லேருந்து 4 மணிக்குள்ளே சாப்பிடலாம். உணவுக்கு பின்னாடி சாப்பிட்றது நல்லதுங்க. பட் நைட்லேயோ இல்லை காலையில் இயர்லி மார்னிங் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஹெல்த்தி ஐஸ்கிரீமோட ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்ன தெரியுமா? ஹோம் மேட் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் ரொம்பவே நல்லதுங்க. ஃப்ரோசன் பனானா வித் மில்க் ரொம்பவே நல்லது. கர்ட் ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்கும். Dates with milk ice cream ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நோ சுகர் ஐஸ்கிரீம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டையும் கொடுக்கும், உங்களுக்கு டோபமைனையும் ரிலீஸ் பண்ணும். ஸோ ஐஸ்கிரீம் முழுக்க முழுக்க கெட்டதும் இல்லை, முழுக்க முழுக்க நல்லதும் இல்லை. எப்படி எந்த அளவு எப்போ சாப்பிட்றோன்றது தான் முக்கியம். அளவோடு சாப்பிட்டா சந்தோஷம், அதிகமாக சாப்பிட்டா ஆபத்து. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.